Hi everyone. So yes, எனக்கு வந்து டே 3. ஸோ பேசிக்கலாக என்னென்னா, you can see me, நான் வந்து எனக்கு லைட்டாக உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ தொட்டா ஃபீவர் இருக்குது நல்லாவே. ஸோ நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னால் சுத்தமாக முடியல. நான் வந்து ஷோ you guys, நான் வந்து எடுத்து படிச்சுட்டு தான் இருக்கேன். யூனிட் 3 ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ யூனிட் 3ன்னு போட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் வீடியோ ரெக்கார்ட் பண்ணல. படிக்கணும், படிக்கிற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. பட் கேமரா வச்சு வீடியோ எடுக்கிற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. ஸோ இன்னைக்கு டே 3யோடைய வீடியோ வந்துட்டு வெரி வெரி ஷார்ட்டாக தான் இருக்க போகுது. I'm not gonna quit. So அதனால் நான் வந்து படிக்கிறேன். பட் என்னால் டைமர்லாம் வச்சு பண்ண முடியல. பட் ஷியோராக நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நோட்ஸ் எல்லாமே நான் வந்து முடிச்சிருக்கிற நோட்ஸை காட்டுறேன் இன்றைக்கி. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஒரு இது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன புக்கு நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டலான்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நான் வந்துட்டு என்னுடைய செமஸ்டர் எம்பிஏ செமஸ்டருக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து தாக்கூர் புக் இருக்குல்ல, தாக்கூர் பப்ளிகேஷன்ஸில் வந்து ஆர்கனைசேஷ்னல் டிசைன் சேஞ்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நான் படிச்சுட்ருக்கேன். அண்ட் இப்போ நான் எந்த பேஜில் இருக்கேன், தேர்ட் யூனிட்டில் எந்த பேஜில் இருக்கேன். ஸோ எஸ், அதனால் ஒவ்வொரு நாள் நான் படிக்கும்போது என்னென்ன புக் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறேன். இதில் சில புக்ஸ் வந்துட்டு எங்களுடைய இப்போ நான் படிச்சுட்டு இருக்க காலேஜோடைய ப்ரொஃபஸர்ஸே எழுதின புக்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்னு நான் காட்டுறேன் அந்த சப்ஜெக்ட் படிக்கும்போது. ஹாய், ஸோ எஸ், நான் வந்து ஹாஃப் ஆஃப் the lesson வந்து முடிச்சிட்டேன். பட் என்னால் அதுக்கு மேலே முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு 1 o'clock இருக்கும் நைட்டு. நான் தூங்க போகிறேன். ஸோ நான் வந்து நெக்ஸ்ட்டு ஹாஃப் லெசன் வந்துட்டு நாளைக்கு படிக்க வேண்டிய லெசன்ஸோடு சேர்த்து 1.5 லெசன்ஸை நான் கம்ப்ளீட் பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கும் நம்பிக்கை அது இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், you can do it அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா இல்லை நீ அவ்வளோதான், நாலாவது நாளே முடிச்சிட்ட, இதுக்கு மேலே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ பார்ப்போம், நான் முடிக்க முடியும்னு நம்புகிறேன். நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னு அது கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ லைக் ஒரு 5-10 நிமிஷம் தான் இருந்திருக்கும். இவ்வளோ ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் தான் இந்த வீடியோ மொத்தமாக வந்திருக்கும். I'm sorry. So என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல இன்றைக்கி. பட் நான் வந்து எவ்வளோ முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். மெயினாக தேர்ட் யூனிட் வந்து எவ்வளோ எழுதி படித்தேன் அப்படிங்கிறது நான் காட்டுறேன். ஸோ இங்கே ஸ்டார்ட் ஆகி 1 இது வரைக்கும் எழுதியிருக்கேன் தேர்ட் யூனிட், இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் என்னால் முடிஞ்சது. இதுக்கு மேலே என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஹாஃப் லெசன் முடிச்சிட்டேன் கிட்டத்தட்ட, இன்னும் ஹாஃப் லெசன் இருக்குது. அந்த பெண்ணே இங்கே தீந்துருச்சு. ஸோ என்னால் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ரொம்ப முடியல, கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் காலையில் மறுபடியும் 6:30க்கு எந்திரிச்சு நம்ம வாக்கிங் போகணும். அதனால் will end here. நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நாளைக்கு முடிச்சிட்டனா இல்லையா, ஒன்றரை லெசன் சேர்த்து வச்சு நாளைக்கு முடிச்சனா இல்லையானுக்கிறத வந்துட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ எஸ், நான் வந்து தேர்டு டேக்கு வந்து போடுறேன். ஹாஃப் தான் எழுதி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், அதுவும் ரிட்டனில், சாரி. ஸோ இவ்வளோ தான் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கிறது. நாளைக்கு இந்த ஹாஃபையும் சேர்த்து இதில் கம்ப்ளீட் பண்ணி க்ரீனில் எழுதுகிறோமா இல்லையானுக்கிறத பார்க்கலாம். ஓகே, பாய்.